அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்துல விஸ்வமடு பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். அதுக்கு வந்து என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, கார்களை ரெண்டுக்கு விடுற ஒரு பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். கூடுதலான ஆட்கள் எங்கள்கிட்ட கேட்கறது, தம்பி குறைஞ்ச ரேட்டுக்கு அதிகூடிய கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய மாதிரி எங்க கார் ரெண்டுக்கு எடுக்கலாம், அதுவும் அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனமா இருக்கணும், சும்மா பேக்காட்டா இருக்கக்கூடாது. உண்மையில ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு நம்பிக்கையான நிறுவனம் ஒன்று எங்களுக்கு காட்டுங்க. அப்படியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம், கிளிநொச்சி விஸ்வமடு பகுதியில. இந்த கார் பிரைவேட் லிமிடெட்டினுடைய உரிமையாளர் நிற்கிறார். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த நிறுவனத்துக்கு என்ன பெயர் முதல்ல?
Sindhu Motors travel.
ஆஹ் Sindhu Motors. Sindhu Motors இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரசு அங்கீகாரம் கொடுத்த ஒரு சர்டிபிகேட் இருக்குது.
Sindhu Motors travel.
இதுதான் சிந்து மோட்டார்ஸ் அண்ட் டிராவல். அப்ப நீங்கள் இந்த சர்டிபிகேட்டை வச்சு நீங்கள் வந்து கார் ரெண்டு கிடக்க வாரீங்கன்னு சொன்னா இந்த சர்டிபிகேட்டை வந்து எல்லாரும் பார்க்கலாம். நீங்கள் பார்த்து கார் எடுத்துக்கொண்டு போகலாம் என்று சொன்னால் அரசு அங்கீகாரம் பெற்றேன்னு சொன்னா ஒரு நம்பிக்கையான நிறுவனமா இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து தின வாடகை, நீங்கள் ஒவ்வொரு நாள் கணக்குக்கு வாடகைக்கு எடுக்க போறீங்களா அல்லது கிழமைக்கு வாடகைக்கு எடுக்க போறீங்களா அல்லது மாசம், உங்களுக்கு எப்படி வேணுமென்றாலும் நீங்க வந்து கார் எடுத்துக்கொண்டு போகலாம். நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையிலேயே இல்லாத மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு இருநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாரார்கள். வேற இதுகள் நம்ம பாத்தீங்கன்னு சொன்னா நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் தருவார்கள். இங்க வந்து இருநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு எட்டாயிரம் ரூபாய் மட்டும்தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நாள் வாடகை, இது இப்ப இது வந்து நாள் வாடகை, இனி இனி வந்து வார வாடகை இருக்கும். மாச வாடகையை வந்து நீங்க வந்து நேரடியா வந்து பார்த்து காய்ச்சி கொள்ளலாம். இங்க வந்து உங்கள்ட்ட வந்து என்னென்ன காருகளை கணிக்குது?
எவ்ரி இருக்குது, மற்ற வேகனர் இருக்குது, ஆக்டிவா இருக்குது.
எவ்ரி நிக்குது, வெகனார் நிக்குது, அக்வா நிக்குது, பிரியூஸ் நிக்குது. இப்ப நார்மலா திருமண வைபவங்கள், உங்களோட வீட்டுல இருக்கிற வேற வேற நிகழ்வுகள், ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுகளுக்கு வந்து நீங்க வந்து இப்ப உங்கள்ட்ட வந்து சொந்தமா கார் இருக்காது. கன பேர்கிட்ட கார் எல்லாம் ஒரு கோடிக்கு மேல ஒன்றரை கோடி இல்ல போய் கொண்டிருக்க சொந்தமா கார் நிக்காது.
ஆமாம்
அப்ப கூடுதலான ஆட்கள் வந்து ரெண்டுக்கு எடுத்து வந்து ஓடுறது இருக்கும். அதை விட இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல இருந்து வர ஆட்கள் உண்மையிலேயே எதிர்நோக்குற ஒரு சவால் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, தம்பி எங்க கார் ரெண்டு கிடக்குறேன்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து வர ஆட்கள் இங்க ஒரு அஞ்சு பத்து நாள் தான் நிக்க போயிடும். அப்ப ஒரு அஞ்சு பத்து நாள் நிக்கக்குள்ள நாங்கள் கட்டாயம் கட்டாயம் புது கார் எடுத்து ஓடி விற்கிற எல்லாம் பொய்க்கதை. ஆஹ் அப்ப அந்த விஷயத்துக்காக தம்பி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா காட்டுங்கன்னு சொன்னா நான் இந்த இடத்தை தான் சொல்லுவேன்.
ஆமாம்,
உங்களுக்கு எல்லா வகையான கார் நிக்குது. நீங்கள் எத்தனை கார் வேணுமென்றாலும் இங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஒரு நட்பான முறையில, சிநேகிதமான முறையில உங்களோட வந்து கதைச்சு இந்த கார் எல்லாம் வந்து உங்களுக்கு தருவார்கள். அப்ப அப்ப இந்த காரை ரெண்டு கிடக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கணும்னு சொன்னா இங்க வந்து ஒரு ஃபோம் மாதிரி ஒன்று வச்சிருப்பினா அந்த ஃபோமுக்கு நீங்கள் வந்து உடன்படணும். என்ன அந்த அந்த ஃபோம்ல ஒரு சில அக்ரிமெண்ட் மாதிரி இருக்கும்.
உடன்
அந்த விஷயங்களுக்கு நீங்க வந்து சைன் வச்சீங்கன்னா ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி விஷயம், இந்த கார் ரெண்டு கிடக்க என்னென்ன விஷயம் இருக்க வேணும், அது ஒரு ஆண்டு ஐடி கார்டும் பைக் கொண்டும் அந்த டிபாசிட் பண்ற மாதிரி நீங்க வந்து காரை எடுத்து கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து விடையக்க இதை வந்து வேண்டி கொண்டு போகலாம்.
இது ஐடி கார்டு, பைக்
என்ன இது வந்து எல்லா ரெண்டு கார்களையும் வந்து முக்கியமா இருக்கிற ஒன்று பாருங்க.
வாங்கி கொண்டு போகலாமோ?
சிந்து சிந்து ரவேல்ஸ் என்ன சிந்து ரவேல்ஸ் இந்த போன் நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கதைக்கலாம்.
ஓ
முக்கியமா இது வந்து வெளிநாட்டுக்காரருக்கு மிக உபயோகமா இருக்கும். அதுக்கும் வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை சொல்லணும். இங்க வந்து பழைய மாடல் கார்கள் இல்ல, இங்க வந்து எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு பிறகு வந்த கார் எனக்கா.
ஓ
அப்படி பார்க்க என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னு சொன்னா இடையில பழுதுகள் ஒன்றும் வராது. நீங்க நீங்க நம்பிக்கையா இதங்க ஃபுல்லா ஓடலாம். இப்ப வந்த புது மாடல் கார்கள்லாம் நிக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வடிவா ஓடி நல்ல திருப்தியா சுத்தி எல்லாம் ட்ரிப் போறா ட்ரிப் போய் நல்ல வடிவா ஃபன் பண்ணிட்டு நீங்க கொண்டு வந்து விடலாம். உங்களுக்கு ஒரு உங்களோட நிலைக்கேற்ற மாதிரி ஒரு சாதகமான ரேட் தான். அதோட முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்றீங்க, நான் வந்து கேள்விப்பட்டேன். பிரசவத்திற்கு இலவசம் என்ன மாதிரி அது?
ஓ பிரசவம் இலவசம்
ஆஹ் பிரசவத்திற்கு இலவசம் என்று இந்த உரிமையாளர் அக்கா சொல்லியிருந்தா அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் விஸ்வமடு தர்மபுரம் ஏரியாக்களுக்கு உள்ள மட்டும் இங்க வந்து பிரசவத்துக்கு இலவசமா காரை வந்து வாடகை குடிக்கலாம்.
மட்டும்.
அப்படின்னு பாத்தீங்கன்னா வித் டிரைவரோட வந்து உங்களுக்கு வந்து பிரசவத்துக்கு இலவசமா கொடுப்போம். அதை விட நீங்கள் நார்மலா ரெண்டு கருத்து கொண்டு போய் வித் டிரைவரோடையும் எடுக்கலாம், வித் அவுட் டிரைவரோடையும் எடுக்கலாம். என்று சொன்னா வித் டிரைவரோட எடுக்க இப்ப நீங்கள் ஒரு குடும்பமா போறீங்கன்னு சொன்னா சில வேளை ஒரு அன்கம்ஃபர்டபுள் சில வேளை ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலா இருக்குமே இப்ப அந்த இன்னும் ஒரு ஆள் போயிருக்க. அப்ப நீங்கள் இப்ப அந்த அப்படியான ஒரு சுச்சுவேஷனுக்காக நீங்கள் வித்தவுட் டிரைவரோடையும் நீங்கள் இந்த காரை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நல்ல மாதிரி நல்ல மாடல் கார் நிக்குது பாருங்க. வெகனார் நிக்குது, அதே மாதிரி எவ்ரி நிக்குது, அங்கால பின்னுக்கு அக்வா நிக்குது. உள் வளங்கள் எல்லாம் பாருங்க, இன்டீரியர் எல்லாம் உங்களுக்கு பார்க்கவே விளங்கும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்ப வந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்த கார்கள்லாம் நல்ல ஒரு பிராண்ட் நியூ ஷோரூம் கண்டிஷன்லயே நிக்குது. இப்ப நீங்கள் இந்த கார்களை எடுத்துக்கொண்டு போய் புல புல சொல்ற அளவுக்கு இருக்காது. நல்லபடியா ஓடி போட்டு நல்லபடியா நீங்க கொண்டு வந்து விடலாம். பாருங்க, எக்கச்சக்கமான கார்களை வந்து அடுக்கி விட்டுருக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு நல்ல இப்ப கூடுதலான தம்பி ஸ்ட்ரிங் வெகனார் தான் எனக்கு ரெண்டுக்கு வேணும், குறைஞ்ச கிலோமீட்டர் என்ன மாதிரி அதிகூடிய கிலோமீட்டரும் ஓட வேணும், குறைஞ்ச கட்டணமாயும் இருக்க வேணும். அப்படி எதிர்பார்க்கிறார்களுக்கு மிக மிக பிரியோசனமா இருக்கும். முக்கியமா வெளிநாட்டுக்கார ஆட்கள் வந்து இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணி எடுங்க. இந்தியாவில பாருங்க, இன்டீரியர்ல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓட்டோ கியர் இப்ப கூடுதலான வெளிநாட்டுக்காரர் எதிர்பார்க்கிறோம் ஓட்டோ கியர் வாகனம் தான் வேணும். ஏனென்றால் ஓடுறதுக்கு ஈஸி. சில பேர் வந்து பொம்பளைகள் வந்து ஓடுறதுக்காக இங்க வந்து ஓட்டோ கியர் இருக்கு. ஓட்டோ கியர் உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு. நல்ல கம்ஃபர்டபுளான சீட்டுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரே சொல்ல சொல்ல போனா எல்லாமே வந்து ஃபுல் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே மாதிரி உங்கள்ட்ட இப்ப இங்க வந்து ஒரு வேகனார் இல்லை, இங்க வந்து ரெண்டு மூன்று வேகனார் கிட்ட நிக்குது. உங்களுக்கு பிடிச்ச வேகனார் எடுத்து கொண்டு போகலாம். இப்ப வந்து ஒரு வேகனார் இருந்தால் ஒரு வேகனார் தான் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஆனா இங்க வந்து ரெண்டு மூன்று வேகனாருக்கு மேல நிக்கிறதால நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேகனார் எடுக்கலாம். அதே மாதிரி அக்வா காரா இருக்கட்டும், ப்ரீயூஸ் காரா இருக்கட்டும், எந்த காரா இருந்தாலும் நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்க வந்து பெரிய டிக்கியல் இருக்கும். உங்களோட நார்மலா நீங்க ஏர்போர்ட்டுக்கு போறீங்கன்னா சொன்னா கூட உங்க உங்களோட பெரிய லக்கேஜ் எல்லாம் போட்டு போகலாம். இதுக்கு எங்களுக்கு வந்து கார்ல போகணும்னு ஆசை இருக்கும். ஆனா தம்பி எங்கள்கிட்ட டிரைவர் இல்ல தம்பி ரெண்டு சில பேர் சில பேர் வந்து எதிர்பார்ப்பீங்க. அப்படியான ஆட்களுக்கு வந்து இங்கே வந்து இந்த பிரைவேட் லிமிடெட் நிறுவனமே வந்து உங்களுக்கு வந்து டிரைவரோட வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருகிறோம். உண்மையில சாரதிகள் ஒரு நட்பு வட்டமான சாரதிகள் உங்களோட நல்ல மாதிரி கதைப்பினம், நல்ல மாதிரி பழகுவிடம், ஒரு நட்பான சூழல் வட்டத்தோட இங்க வந்து நீங்கள் நீங்கள் இந்த கார்களை வந்து அந்த மாதிரி ரெண்டுக்கு எடுத்துக்கொண்டு போய் ஆசதியில ஓடி போட்டு கொண்டு வந்து விடலாம். எல்லாமே உங்களுக்கு மிக சூப்பரா நடக்கும். ஒரு சூப்பரா வந்து கார் ரெண்டுக்கு விடுற ஒரு நிறுவனம். அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு மாகாணத்திலேயே முன்னணி வகிக்கிற கார் ரெண்ட் நிறுவனம் என்று சொன்னா நான் இந்த நிறுவனத்தான் நாங்கள் நான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். எக்கச்சக்கமான கார்களை நீங்க வந்து ரெண்டுக்கு எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கார் சேல்ஸ்னா என்ன போன் நம்பர் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போம். சைபர் எழுபத்தி ஆறு இன்னும் ஒரு எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி ஆறு. நீங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னு சொன்னா கண்ட்ரி கோட் தொண்ணூத்தி நாலு பிளஸ் தொண்ணூத்தி நாலு அடிச்சு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பும் இருக்கு, நார்மல் கோலும் அடிச்சு கொள்ளையிலும். நீங்க வந்து காய்ச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க வந்து முன்பதிவு செய்யணும். முன்பதிவு செய்யணும்னு சொன்னா உங்களோட கார் கட்டாயம் உங்களுக்காக காத்திருக்கும். நீங்கள் வந்து முன்பதிவு செய்தீங்கன்னு சொன்னா இன்னும் பெட்டரா இருக்கும். ஓகே மக்களை, இந்த காணொலியும் உங்களுக்கு பிரியோசனமா இருக்கும். கார் ரெண்ட் சம்பந்தமான பூரண விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதை விட உங்களுக்கு இன்னும் மேலதிக விளக்கம் தேவை, இந்த கட்டணங்கள் சம்பந்தமான மேலதிக விவரம் தேவைன்னு சொன்னா கட்டாயம் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கதையுங்க. இதுதான் நம்பர் பாருங்க, சிந்து ரவேல்ஸ் போட்டிருக்கு. சைபர் எழுபத்தி ஆறு இன்னும் ஒரு எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த நம்பருக்கு நீங்க நார்மல் கோலோ வாட்ஸ்அப் மூலம் அழைப்பினை ஏற்படுத்தி இந்த கார் ரெண்டை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமா பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.